நம்ம தொலைக்காட்சியில் செய்தி அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தொலைக்காட்சி செய்தியில் நகைச்சுவையாக சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு என்னுடைய கற்பனை. இன்றைய டுபாக்கூர் செய்திகள். கடந்த வருடம் மழை காரணமாக திருமணம் செய்து வைக்கப்பட்ட கழுதைகளுக்கு உடனடியாக விவாகரத்து. ஓசோனில் ஏற்பட்டுள்ள ஓட்டையை அடைக்க முப்பது பேர் கொண்ட குழு புறப்பட்டு சென்றது. மீண்டும் அணியில் மங்குலியை சேர்த்தது ஏன்? அணித்தலைவர் கள்ளத்தோணி பேட்டி. இனி விரிவான செய்திகள். கடந்த வருடம் வறட்சி காரணமாக மழை இல்லாத போது கழுதைகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இப்பொழுது பெருமழை உடைப்பு காரணமாக கழுதைகளுக்கு மறுபடி விவாகரத்து செய்ய வேண்டும் என்று பரபரப்பு செய்தி இப்போது சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு கழுதைகள் பெரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதனால் தங்கள் குட்டி கழுதைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று அவை கருத்து தெரிவித்துள்ளன. தொடர்ந்து அவை பொதி மறுப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளன. ஓசோனில் ஏற்பட்டுள்ள ஓட்டையை அடைக்க முப்பது பேர் கொண்ட குழு ஒன்று புறப்பட்டு சென்றது. இதில் பத்து இன்ஜினியர்களும் இருபது கொத்தனார்களும் ஐந்து சித்தாள்களும் அடக்கம். இவர்கள் பூமியின் மேற்பரப்பில் ஏற்பட்டுள்ள விரிசல்களையும் சரி செய்வார்கள் என்று தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இவர்கள் எரிமலை குழம்பை சாதத்தில் ஊற்றி சாப்பிடுவது குறித்த ஆராய்ச்சியிலும் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிகிறது. ஒரே கண்ணாடி கூண்டுக்குள் ஐநூறு தேள்களுடன் வாழ்ந்த வாலிபரின் சாதனையை இன்னொரு வாலிபர் முறியடித்து விட்டார். இப்போது அவரை தொலைபேசி வழியாக பேட்டி காண்போம். ஹலோ, வணக்கங்க. வணக்கம் சார். ஐநூறு தேள்களோட வாழ்ந்த வாலிபரோட சாதனையை நீங்க முறியடிச்சிட்டீங்களாமே? ஆமாம் சார். அப்படி என்ன நீங்க பண்ணீங்க? என் பொண்டாட்டியோட ஒரு வருஷமா வாழ்றேனே, அதை தான் பெரிய விஷயமா சொல்றீங்களா? ஆமாங்க, என் பொண்டாட்டியோட வாழ்றது தான் ஐநூறு தேள்களோட ஒரு நாள் வாழ்றதை விட பெரிய கடுமையான விஷயங்க. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சிங்க. தற்போது வந்த செய்தி, நமக்கு பேட்டி கொடுத்த வாலிபர் உலக்கையால் அடிபட்டு கிடப்பதாக தற்போது தகவல் வந்துள்ளது. அவரை தலையில் அடித்தது அவரது மனைவிதான் என்று செய்தி அடிபடுகிறது.
நெல்லையில் ஒரு மளிகை கடையில் வெள்ளச்சேதம் ஏற்பட்டது. இது குறித்து அந்த கடை அண்ணாச்சியிடம் கேட்டபோது, வழக்கமாக தன்னுடைய கடைக்கு நூறு கிலோ வெல்லம் வரும் என்றும் இந்த முறை தொண்ணூத்தாறு கிலோ தான் வந்தது, எனவே நாலு கிலோ வெள்ளச்சேதம் ஏற்பட்டது என்றும் தெரிவித்தார். சென்னையில் இன்று அதிக நேரம் தூங்குவது ஆபத்து என்பதை வலியுறுத்தி பேரணி ஒன்று நடந்தது. இந்த பேரணி ஒன்பது மணிக்கு துவங்குவதாக இருந்தது. கடைசியில் பதினோரு மணிக்குத்தான் துவங்கியது. காரணம், இதில் கலந்து கொண்டவர்கள் தாமதமாக தூங்கி எழுந்ததால் தான் என்று தெரிகிறது. இந்த பேரணி நிச்சயம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று இதனுடைய தலைவர் கும்பகர்ணா கூறினார். இனி இன்றைய சிறப்பு பார்வை. பேருந்து நிலையங்களிலும் மார்க்கெட்டிலும் திரையரங்கிலும் பெண்களை சிறப்பு பார்வை பார்ப்பவர்களை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. கல்லூரிகளில் முப்பது சதவீதம் பேர் பெண்களை சைட்டடிப்பதற்காகவே வருகிறார்கள் என்கிறது ஒரு புள்ளியியல் ஆய்வு. கோயில்களில் பிரகாரங்களை சுற்றுவதில் காட்டிலும் பெண் பக்தர்களை சுற்றுவதிலே அறுபது சதவீதம் பேர் கவனம் செலுத்துகிறார்கள் என்பது ஒரு ஆய்வு. கிட்ட பார்வை எட்ட பார்வை இருக்கலாம், ஆனால் இது போன்ற கெட்ட பார்வை இருப்பவர்களை என்ன செய்வது? இனி விளையாட்டுச் செய்திகள். மீண்டும் அணியில் மங்குலியை சேர்த்தது குறித்து அணியின் தலைவர் கள்ளத்தோணி விளக்கம் தெரிவித்தார். இந்திய அணி வீரர்கள் கிரவுண்டில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தண்ணீர் கொண்டு செல்லும் இந்திய வீரர்கள் நெடுநேரம் அவர்களிடம் நின்று பேசிக் கொண்டிருப்பதாகவும், அதே சமயத்தில் கங்குலியை அந்த பணிக்கு அனுப்பினால் போன உடனே திரும்பி வந்துவிடுவார், எனவே அவரை அணியில் சேர்த்ததாகவும் அணித்தலைவர் கள்ளத்தோணி தெரிவித்தார். அடுத்த ஒலிம்பிக்கில் நிச்சயம் தங்கம் வாங்குவேன் என்று ஓட்டப்பந்தய வீராங்கனை ரங்கம்மா தெரிவித்தார். அப்படி வாங்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு ஜுவல்லர்ஸில் வாங்குவேன் என்றும் அவர் மேலும் கூறினார். தொடர்ந்து மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு இளம் வீரரும் வீராங்கனையும் மைதானத்தையும் தாண்டி ஓடிச் சென்றனர். தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் அவர்களை தொடர்ந்து சென்று பார்த்த பொழுது அவர்கள் அருகிலுள்ள கோயிலில் மாலை மாற்றிக்கொண்டதாக தெரிகிறது. இனி வானிலை அறிக்கை. தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கவர்ச்சி புயல் மையம் கொண்டுள்ளது. அந்த புயல் மெல்ல நகர்ந்து வந்து கோடம்பாக்கத்தில் ஏதாவது ஒரு படத்தில் குத்துப்பாட்டில் நடிக்கலாம் என்று தெரிகிறது. அதற்கு இயக்குநர்கள் என்ன பெயர் வைக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வேலைக்காரி முனியம்மாவை அணுகவும். நன்றி, வணக்கம்.
புது concept
Thank you sir.
நல்லா இருந்துச்சு.
நன்றி சார். நன்றி.
இந்த மாதிரி கான்செப்டுகள் புதுசு புதுசாக வரும்பொழுது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகும். யங்கர் ஜென்ரேஷன், அதாவது இப்போ நான் உட்காந்து சொல்லும்போது இந்த பேச்சை வந்து மலரும் நினைவாக தான் நினைப்பாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி புது கான்செப்டுகள் தான் இன்றைக்கி விரும்புகிறாங்க. நல்லா இருந்துச்சு.
நன்றி சார். நன்றி நன்றி.